ஏன் மறுபடியும் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க, எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒருத்தருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு அவர் கேட்கறது சரியாக தானே இருக்கு.
சூப்பரான கேள்விதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எங்கிருந்து வந்தார்?
ம்
அவர் வெளி குடும்பத்திலிருந்து வந்தாரா?
ம் அதாவது அவர் சொல்றாரு, ஏற்கனவே இருக்கோம், குடும்பத்திலேருந்து மறுபடியும் இன்னொருத்தர் ஏன் போடுறீங்க அப்படின்றது தான் அவரோட கேள்வியாக இருக்குது.
அப்ப இந்த
அது எல்லாத்தையும் தாண்டி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஆளை வந்து ஏன் இந்த பதவிக்கு போடணும் அப்படின்னு கேட்கறது வந்து சரியாக தானே இருக்கு.
நியாயமான கேள்விதான். அந்த கேள்வி நியாயமான கேள்விதான். இந்த கேள்வியை ஏன் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவரை கொண்டு வந்து முன்னிலைப்படுத்தும் போது இந்த கேள்வி ஏன் கேட்கல?
ம்
நான் உங்க பையனாச்சேன்பா, என்னையா வந்து நீங்க இங்க கொண்டு வந்து என்னை முன்னிலைப்படுத்துறீங்க, கட்சியில வந்து களப்பணியாற்றுனீங்க, வன்னியர் சங்கமா இருந்து அதுக்கப்புறம் பல போராட்டங்கள்ல ஈடுபட்டு பல பேர் வந்து ஜெயில்களை போய் சந்திச்சு அப்புறம் கட்சியா மாறி அதுக்கப்புறம் எவ்வளவோ கட்சிக்காக அரும்பாடுபட்டவர்கள்லாம் இருக்கும்போது ஏப்பா என்னைய மட்டும் கொண்டு வந்து நீங்க முன்னிலைப்படுத்துறீங்க?
ம்
அப்ப ரெண்டாயிரத்தி நாலுல தான் இவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலோ ஆறோ தான் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அரசியலுக்கு வராருன்னு நினைக்கிறேன், my memory goes right.
ம் ம்
அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து உங்களை வந்து முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்தலையா?
ம்
அப்ப அதெல்லாம் எந்த காரணத்தின் அடிப்படையில பண்ண பண்றது? டாக்டர் ராமதாசனுடைய பையன்கிற ஒரே காரணத்தினால தானே அந்த கட்சியில இருக்கிற எல்லாருமே அதை ஏத்துக்கிட்டாங்க.
ம்
அப்ப எனக்கு ஒரு நீதி இன்னொருக்கு ஒருத்தர் நீதினு இருக்கக்கூடாது இல்லையா?
ம் ஸோ அன்புமணி வந்து அதை அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்போ இல்ல, இது வந்து ஒரு பொது வெளியில இந்த அளவுக்கு வந்து ஒரு முட்டல் மோதல் வந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ ம் இது இதை சுற்றி இருக்க எதிர்கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய கண்டென்ட்டாக அமைஞ்சிரும், அப்படி தானே?
இது வந்து நீங்க பேசுறது பூரா ஆமா. நீங்க இப்ப இன்னைக்கு வந்து நீங்க அவர் பேசும்போது கூட என்ன சொல்றாரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக வந்து ஆட்சி சரியில்லை, அவங்களை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்றீங்க, ரைட்டு, ஓகே.
ம்
ஆனா நீங்க இந்த மாதிரி உங்க கட்சிக்குள்ளாரே வந்து நீங்க இந்த மாதிரி பேசிட்டு ஆஹ் நீங்க ஒரு அப்பா மகன் பேரனுக்குள்ளார இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள்ல ஃபைட் நடந்துச்சுன்னா இது நீங்க எந்த இடத்துல வந்து மக்களுடைய நம்பிக்கையை பெற போறீங்க?
ம்
அப்ப இதே தானே நீங்க மீட்டிங்ல பேசுறீங்க, நம்ம எல்லா செயல் திட்டம் இருக்கு, தமிழ்நாட்டை முன்னேற்றத்துக்கு உண்டான அத்தனை செயல் திட்டங்களும் மத்த எந்த கட்சியும் விட பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட வந்து சிறப்பா இருக்கு, இருந்தாலும் மக்களுடைய ஆதரவை நம்மளால பெற முடியலையேன்னு ஆதங்கப்படுறாரே டாக்டர் அன்புமணி ராமதாஸ்.
ம் ம்
அப்ப இந்த மாதிரி எல்லாம் நீங்க மறுபடியும் வந்து அந்த பொதுவெளியில நீங்க இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க மேல
இப்போ உங்கள் கட்சியிலே உள்ள பிரச்சனை ஏன் உங்கள் கட்சியிலே உள்ள பிரச்சனை வச்சுட்டு மக்களுக்கு என்ன செய்வீங்க அப்படின்றது உங்களுடைய கேள்வி.
இல்ல, மக்களுக்கு நீங்க வந்து என்ன செய்வீங்கிறத விட மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும் இல்லையா?
ம் ம்
அப்ப அப்ப நீங்க பேசுறதே என்னன்னா, நமக்கு மக்கள் கிட்ட இன்னும் வந்து நம்பிக்கை வரல, அவங்க கிட்ட இருந்து வாக்கு சதவீதத்தை எடுக்க முடியலன்னு தான் நீங்க பேசுறீங்க உங்க பேச்சுல.
ம்
டாக்டர் அன்புமணி ராமதாசும் அதே தான் பேசுறாரு, டாக்டர் ராமதாசும் அதே தான் பேசுறாரு.
ம்
முப்பத்தைந்து ஆண்டு காலமா நம்ம அரசியல் இருக்கோம், நம்ம வந்து இந்த அளவுக்கு இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறாங்க.
ம்
அதுக்கு காரணம் யாருன்னு பார்க்கும்போது நம்மளே தானே அவங்க சொல்லிக்கிறாங்க. திருப்பி அதை ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ற மாதிரி ஒரு மறுபடியும் வந்து ரீஅஷூர் பண்ற மாதிரி நீங்க ஸ்டேஜுக்குள்ளாரே வந்து ஒரு நிறுவன தலைவருக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவருக்கும் மட்டும் இல்லாம அவர் அப்பாவும் ஆச்சு மகனும் ஆச்சு, ரெண்டு பேரும் நீங்க இந்த மாதிரி வந்து கருத்து மோதல்கள் இருக்கும்போது டாக்டர் அன்பு டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, இந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சவன் நான் தான், வன்னியர் சங்கத்திலிருந்து கட்சியா மாத்தி இன்னைக்கு வரைக்கும் நான் தான் வந்து வளர்த்திருக்கேன், என்னுடைய பேச்சு தான் ஃபைனல், இதை ஏத்துக்க முடியலன்னா யாரா இருந்தாலும் வெளியே போலாம் யாரா இருந்தாலும் வெளியே போலான்னு ரெண்டு மூணு தடவை சொல்றாரு.
ம் ஆமா சார், இப்போ இதுல என்னன்னா, இப்போ வெளியே போகலான்னு அப்படின்னு அவர் சொன்ன உடனே அன்புமணி ராமதாஸ் வந்து எந்திரிச்சு நான் பனையூர்ல வந்து ஒரு புது ஆஃபீஸ் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுக்குறாரு. என்னை பார்க்க வரவங்களாம் வந்து அந்த ஆஃபீஸ்க்கு வந்து என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? அவர் பாமகலேருந்து வெளியே போறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா? இல்லை பாமகல அவர் நான் தான் தலைவர், அதனால நான் ஒரு பொதுக்குழு கூட்டி எங்கள் அப்பாவை நீக்கிறேன் அப்படின்னு செய்வார் அப்படின்னு எடுத்துக்கணுமா? ஏ இது மேடையிலே வச்சு இந்த சம்பவம் நடந்ததுனால அவருக்கு ஒரு பெரிய அவமானப்பட்ட ஒரு விஷயம் மாதிரி தான் அவர் உட்கார்ந்துருந்தார். அந்த ஸ்டேஜில் அவர் பார்க்கும்போது ரொம்ப ஒரு கோவத்தோட அவர் உட்கார்ந்துருந்தாரு. அதே மாதிரி அவர் எந்திரிச்சு இறங்கி போயிட்டாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்? இவங்க வந்து பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா? பாமக உடஞ்சிரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இல்ல, இது அந்த அளவுக்கு வந்து போறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை வந்து அப்பா மகன் பேரனுக்குள்ளார நடக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப வந்து இதுல வந்து அவங்கள குடும்பத்து சைடு ஆகட்டும், இல்ல வந்து கட்சியில இருக்கிறவங்களாகட்டும், அவங்களுடைய நிலைமை வந்து இன்னைக்கு என்னன்னு தெரியும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இன்னைக்கு தேதியில வந்து ஒரு நாலு டு அஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சி தான். அது ஒன்றும் பெரிய ஒரு இருபத்தஞ்சு இருபது பர்சன்டேஜோ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மாதிரியோ திமுகவோ இல்ல அண்ணா திமுக மாதிரியோ பெரிய கட்சி இல்லை.
ம்
அப்ப இன்னைக்கு வந்து நீங்க அஞ்சு சதவீதம் தான் வாக்கு வங்கி வச்சிருக்கீங்கன்னா அதை வந்து நீங்க ஒன்னா இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த மரியாதை.
ம்
அந்த கட்சிக்கு உண்டான இன்னைக்கு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஒரு கூட்டணி அமையணும்னா நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா தான் உங்களை வந்து கூட்டணி கட்சி வந்து கூப்பிடுவாங்க.
ம்
இப்ப இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ரெண்டா பிரிஞ்சதுன்னா அது அவங்களுக்கு அவங்களே வச்சுக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமையை தான் அவங்க கொண்டு போய் சேர்த்துவாங்க. அது வந்து அன்புமணி ராமதாசுக்கும் அது ஏற்புடையதா இருக்காது, எதிர்காலத்துக்கு அவருக்கு சிரமமா இருக்கும். டாக்டர் ராமதாசுக்கும் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கட்டுக்கோப்பாக அந்த கட்சியை வச்சிருந்தவருக்கு அவருக்கும் அது வந்து ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்திடும். அந்த கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய தொண்டர்களும் அதை வந்து ரொம்பவே வந்து பலவீனப்பட்டு போயிடுவாங்க.
ம்
அப்புறம் வந்து கட்டாயமா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பெரும் இந்த கட்சி வந்து ஒரு பெரும் சேதாரத்துக்கு ஆளாயிடும்.
ம்
அப்ப அவங்க வந்து கட்சியினுடைய நலன் சார்ந்து அதோட இந்த அந்த குடும்பத்துல எப்படியா இருக்கட்டும், அந்த கட்சி தான் இன்னைக்கு வந்து பொதுவெளியில் இருக்கக்கூடியது. அவங்க குடும்பத்துக்குள்ளார என்ன வேணா பிரச்சனை இருக்கட்டும், அது அவங்க குடும்பத்தினுடைய பிரச்சனை, அதை எப்படி வேணா அவங்க சமாளிச்சுக்கிட்டோம்.
ம்
ஆனா இன்னைக்கு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சின்னு வரும்போது ஒரு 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 கட்சியா இருக்கும்போது அது வந்து ஒரு தேர்தல்லையும் வந்து பங்கெடுக்கிறனால அது எல்லாத்தினுடைய பார்வையும் எல்லாத்தினுடைய விமர்சனத்துக்கும் ஆளாகக்கூடிய ஒரு நிலையில இருக்கு.
ம் ம்
அப்படி இருக்கும்போது ஆஹ் ஒன்றுபட்டால் உண்டு வாழு, இல்லையேல் தாழ்வுங்கிற மாதிரி இன்னைக்கு அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாசும் ஏதாவது ஒரு காரணத்துல இந்த சண்டையை வந்து பேட்சப் பண்ணாம இதை யாரும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம பிரிஞ்சாங்கன்னா அது ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சேதாரம்.
ம்
ஒட்டு மொத்தமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது வந்து ஒரு கடும் சேதாரம்.
இல்லை, அப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து யங்ஸ்டர் யங்ஸ்டர்ஸ் க கையில் வந்து வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய பார்வையாக இருக்குது. முழுமையாக வந்து அன்புமணி ராமதாஸ் கையில் வந்து இந்த அதிகாரங்களை கொடுத்துட்டு ஒரு வெறும் ஆலோசகராக இருக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை, ஒரு விமர்சனமும் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதுதான் அவரு சொல்றாரு. அதாவது வந்து நல்ல செக்ரட்டரி வந்து இருக்கணும் ஒரு தலைவருக்குன்னு ஒரு வார்த்தையை வைக்கிறாருங்க.
ம்
அப்ப அந்த தலைவருக்கு உண்டான நல்ல செக்ரட்டரி, நல்ல உதவியாளர் வந்து இல்லைங்கிறது தான் அந்த இடத்துல பொருள்படுது.
சரி. ம்.
அப்போ ஒரு நல்ல செக்ரட்டரி இருந்தா அந்த தலைவர்
கட்சியை வ கட்சியை வலுப்படுத்துறதுக்கு ஒரு போஸ்டிங்கை வந்து போடுறாரு அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல, ஒரு தலைவரா இருக்கிறவருக்கு ஒரு செக்ரட்டரி மாதிரி ஒரு, அதாவது அவரு இளைஞர் சங்க தலைவர்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு செக்ரட்டரியாவும் அந்த பொசிஷன் ஆக்ட் பண்ணுங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
ம் அவருக்கு உதவியா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா அதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்து கூட இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு போஸ்டிங் போட்டு கொடுக்கலாம்.
ஆமா
ஒரு பெரிய மாநில தலைவர் பதவியை, அதுவும் இளைஞர் மாநில தலைவர் பதவியை வந்து கொடுக்கறது வந்து ஏற்புடையதா இருக்கான்றது தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமா, அதைத்தான் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து கேள்வி எழுப்புறாரு. என்ன சொல்றாங்கன்னா, அந்த கட்சியில இருக்கிறவங்க சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கு, அதாவது அன்புமணி ராமதாஸ் வந்து கட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்களுடைய மூத்த அக்கா வந்து, அதாவது முகுந்தனுடைய அம்மாவனுடைய ஆஹ் சே வந்து அந்த கட்சியில வந்து ஓங்கி ஒழிச்சிருந்துச்சு.
ம் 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 ம்
அவர் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே கட்சியில வந்து நல்லா அவங்களுக்கு நேம் இருந்துச்சு. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் படிப்படியா குறைஞ்சு குறைஞ்சு அன்புமணி ராமதாஸினுடைய ஃபுல் கட்டுப்பாட்டுல வந்து அந்த கட்சி வந்துருச்சு.
ம்
அப்ப இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பதவியும் காலியா இருக்கு. அது வந்து தாத்தா தான் வந்து நிறுவன தலைவர். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அந்த உறவு முறையை பயன்படுத்தி ஏற்கனவே கட்சிக்கு அவங்க செஞ்ச பணிகளையும் பயன்படுத்தி இந்த பதவிக்கு வேற யாராவது கொண்டு வரதுக்கு பதிலா நம்மளுடைய பையனையே கொண்டு வந்துடலான்னு அவங்க முயற்சி பண்ணி அவங்க அப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் இதை அனௌன்ஸ் பண்றாங்க. அதுல வந்து மகனுக்கு வந்து அக்காவுடைய பையனை கொண்டு வரதுக்கு வந்து உடன்பாடு இல்லை.
ம்
சோ அப்படி இருக்கிற பட்சத்துல தான் வந்து இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்ப வந்து இன்னைக்கு வந்து இது இது வந்து எங்க நான் என்னைக்கு வந்து கட்சியையும் குடும்பத்தையும் நீங்க ஒன்னா போட்டு அந்த குடும்பத்தை மொத்தமா, ஏன்னா திருப்பி வந்து அன்புமணி ராமதாஸ் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, கொண்டாங்க இன்னொரு ஆளை குடும்பத்துல இருந்து கொண்டாங்கிற வார்த்தையை நீங்க சொன்ன மாதிரி பயன்படுத்துறாரு.
ம் ம்
அப்போ அப்ப வந்து இது இது அதாவது வந்து எந்த ஒரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு வாரிசா உள்ளர வந்து இன்னைக்கு கட்சியில இருக்காரோ அவரே வந்து இன்னொரு வாரிசை கொண்டு வர்றதுக்கு வந்து விரும்பலங்கிறார்.
ம்
எதனால ஆதாயப்பட்டாரோ அவரே வந்து அந்த ஆதாயத்தை இன்னொருத்தர் அடைஞ்சிடக்கூடாதுன்னு பாக்குறாரு.
ம்
இது ஒரு பக்கம் நியாயமான வா வாதமா எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் அவரே அதுல அந்த அடிப்படையில தானே அவரே உள்ளர வந்திருக்காருங்கிற கேள்வியும் நம்மளால எழுப்ப வேண்டிய சூழ்நிலையில இருக்கும்.
சரி. ம்
அப்போ ஒட்டுமொத்தமா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் களத்துல வந்து இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே வந்து ஒவ்வொரு கட்சியும் அவங்க அவங்களுடைய பலவீனத்துல இருக்காங்க.
ம்
அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு சதவீதத்தை நெருங்கி இருக்கக்கூடிய கட்சின்னு பார்க்கும்போது வந்து திமுக, அண்ணா திமுக, பாரதி போனீங்கன்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் காங்கிரஸ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. அதே காங்கிரஸ் கூட வந்து
ம்
இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி இல்லைன்னா அவங்க போய் தனியா நின்னாங்கன்னா அவங்களுக்கு வாக்கு வங்கி எவ்வளவு வருங்கிறது நமக்கு தெரியாது.
சரி.
சோ அந்த அடிப்படையில் மாநில பெரிய கட்சியா இருக்காங்க திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழருக்கு அடுத்தது வந்து இவங்க மாநில கட்சியா இருக்கும்போது அவங்க வந்து ஒன்றுபட்டாங்கன்னா தான், ஒன்றா இருந்தாங்கன்னா, ஏன்னா இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து இந்த குடும்பத்தையும் கட்சியும் நீங்க ஒன்னா பிணையும் போது கண்டிப்பா இந்த மாதிரி இடக்கு முடக்கெல்லாம் வரத்தான் செய்யும்.
ம்
அப்ப அதெல்லாம் தான் வந்து நம்மள மாதிரி ஆட்கள் வந்து இந்த கட்சியும் குடும்பத்தையும் பிரிச்சு வைங்க, இது மாதிரி வந்து குடும்ப ஆட்சி வந்து வ வரக்கூடாது, இல்ல வந்து குடும்பத்தினுடைய ரோல் வந்து பெருசா வந்து ஜனநாயகத்தை காப்பாத்துறேன்னு சொல்லக்கூடிய கட்சியில இருக்கக்கூடாதுங்கிறது நம்மள மாதிரி ஆட்கள் வந்து அந்த குரல் எழுப்புறோம்.
ம் சரி. ம்.
சோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பாடமா எடுத்துக்கணும் எல்லாருமே. அப்ப வந்து இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அவங்களுடைய நன்மைக்காக கட்டாயம் இந்த மோதல் போக்கை வந்து கை கைவிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார வந்து பேட்சப் பண்ணுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இது வந்து அப்பாவும் மகனுக்கும் இதுக்கு முன்னாடியே வந்து பல இடத்துல கூட இது வந்து அவங்களுக்குள்ளார வீட்டுக்குள்ளார நடந்திருக்கலாம். ஆனா பொதுவெளியில வந்து இன்னைக்கு இந்த மாதிரி வெளியே நடக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பாக்குற வகையில. இந்த நீண்ட ஆண்டு காலமா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியை பின்தொடரும் போது இந்த மாதிரி வந்து ஒரு டாக்டர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிச்சு ஸ்டேஜிலேயே பேசுறது, அதுவும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசுறது, இதுதான் வெரி ஃபர்ஸ்ட் டைம்.